20,000 கோடியால் புதிய ஆபத்து. திமிர் பேச்சால் மாட்டிக்கொண்ட உதயநிதி. கலைஞர் பேரனை கைது செய்ய முடியாதா? மோடிக்கு பறந்த அதிர்ச்சி வீடியோவால் புதிய ரோட்டில் களமிறங்கி அடிக்கப் போகும் இடி. வணக்கம் நண்பர்களே. உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்ததிலிருந்து திமுகவில் அவரை ஒரு நடிகர் என்கிற கோணத்தில் பார்க்காமல் அண்ணாதுரை, பெரியாரை எல்லாம் ஒரு மிகப்பெரிய தலைவர் என்கிற கோணத்திலேயே பார்க்கிறார்கள், பில்டப் கொடுக்கிறார்கள். இதன் காரணமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு தலைகாலை புரிவதில்லை. அப்படி என்றால் திமுக வரலாற்றிலேயே நாம் தான் தலை சிறந்த தலைவர் போல் இருக்கிறது, அதனால் தான் சீனியர் திமுகவினர் எல்லாம் நம்மை பார்த்து எழுந்து நின்று சல்யூட் அடிக்கிறார்கள் என்று எக்கச்சக்கமாக பேச தொடங்கிவிட்டார் உதயநிதி. குறிப்பாக எதற்கெடுத்தாலும் நான் கலைஞர் பேரன், என்னை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது, கலைஞர் பேரன் யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டான் என்பது போன்றுதான் மீடியாக்களை சந்திக்கும் போதெல்லாம் பேசிக் கொண்டு வருகிறார். இப்படிதான் இந்து சனாதனம் குறித்து அவர் சர்ச்சையாக பேசும்போது எதிர்ப்பு எழுந்தது. அப்போது அந்த பேச்சுக்கு அவரை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார்கள். ஆனால் அதை அடுத்து அவரோ கலைஞர் பேரன் யாருக்கும் எதற்கும் மன்னிப்பு கேட்க மாட்டான், எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் சந்திக்கட்டும் என்று ரொம்பவே எகிரி பேசினார். அது போன்றுதான் கடந்த 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஒரு வருடத்திற்கு இவரும் சபரீசனும் 30,000 கோடி சம்பாதித்து வருகிறார்கள். இப்படி ஊழல் செய்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து வருவதை திமுக அமைச்சரை அவுட் பண்ணிய போதும் அடங்கவில்லை. உதயநிதியின் பேச்சு ரொம்ப ஓவராக போய்கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் மோடிக்கு எதிரான செய்திகளை கூட வெளியிடத் தொடங்கிவிட்டார். இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமலாக்கத்துறை டாஸ்மாக்கில் 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக சொல்கிறார்களே என்று கேள்வி எழுப்பியதோடு அதை தடுத்து நிறுத்ததான் முதலமைச்சர் டெல்லி சென்றிருப்பதோடு உங்களின் பின்னணியில் ஆகாஷ், ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு என்று இருப்பதாக சொல்லி அவர்களை விசாரிக்க சம்மன் அனுப்பியிருக்கிறார்களே என்று அவரிடத்தில் கேள்வி எழுப்பிய போது, என்னை பொறுத்தவரை மோடிக்கு பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், திமுக மிக நேர்மையான கட்சி, எங்கள் ஆட்சியை குறை சொல்வதற்கு இங்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்பது போன்று பேசிவிட்டு சென்றார். ஆனால் அன்றைய தினம் அவரது தந்தையான mk.stalin Delhi சென்று டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை ரைடு நடத்துவதை தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கை வைப்பதற்காக சென்றிருந்தார். இப்படி அப்பா டெல்லியில் மோடியின் காலில் விழ சென்றுள்ள நேரத்தில் இவரோ தமிழ்நாட்டிலிருந்து மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று தெனாவட்டாக பேசுகிறார். இப்படி உதயநிதி திமிராக பேசிய வீடியோவை அடுத்த நாளே பிரதமர் மோடி amithsha வின் கவனத்திற்கு தமிழக பாஜகவினர் அனுப்பி வைத்துள்ளனர். அதை கேட்டு பிரதமர் மோடி கடும் டென்ஷன் ஆகிவிட்டாராம். இதன் காரணமாக ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் டாஸ்மாக்கில் விசாரணை நடத்த தடை போட்டிருந்த போதும் அமலாக்கத்துறையை புதிய ரூட்டில் திருப்பிவிட்டு டாஸ்மாக் ஊழலின் பின்னணியில் இருக்கும் அத்தனை பேரையும் தட்டி தூக்குமாறு டெல்லி மேலிடம் புதிய உத்தரவு போட்டுள்ளது.
அதன் காரணமாக தற்போது உதயநிதியின் பினாமிகள் பட்டியலில் ஏற்கனவே ரத்தீஷ், aakash baskaran, விக்ரம் ஜூஜு என பலர் அமலாக்கத்துறையின் பட்டியலில் இருந்த நிலையில் தற்போது கூடுதல் விசாரணைக்கு பிறகு நயன்தாராவும் அவரது கணவரான விக்னேஷ் சிவனும் அமலாக்கத்துறையின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள். காரணம், ஏற்கனவே தனது ரெட் ஜெயண்ட் மூவிஸ் மூலமாக படங்கள் தயாரித்து வந்த உதயநிதி தற்போது ஆகாஷ் பாஸ்கரனை டான் பிக்சர்ஸ் என்கிற நிறுவனத்தை தொடங்க வைத்து அவர் மூலமாகவும் பணத்தை முதலீடு செய்து டாஸ்மாக் ஊழல் பணத்தை எல்லாம் ஒயிட் மணியாக்கி வருகிறார். இதையடுத்து நயன்தாராவின் ரவுடி பிக்சர்ஸ் மூலமாகவும் அவர் படங்களை தயாரித்து வந்துள்ளார் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் nayanthara மூலம் படங்கள் தயாரிப்பது மட்டுமின்றி அவர் சில நிறுவனங்களையும் பெரிய அளவில் நடத்தி வருகிறார். அந்த நிறுவனங்களிலும் உதயநிதி ஸ்டாலின் 20,000 கோடி முதலீடு செய்திருப்பதாக தற்போது அமலாக்கத்துறை சில முக்கிய ஆதாரங்களை கண்டறிந்துள்ளது. அதன் காரணமாகவே டாஸ்மாக்கில் கடந்த 4 ஆண்டுகளாக கொள்ளையடித்த மொத்த பணத்தையும் பல துறைகளிலும் தனக்கு நம்பிக்கையானவர்கள் மூலம் கோடி கோடியாக உதயநிதி ஸ்டாலின் முதலீடு செய்ய வைத்திருப்பது தற்போது அம்பலத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சபரீசன் ரியல் எஸ்டேட் தொழிலில் முதலீடு செய்திருக்கிறார். இப்படி டாஸ்மாக் சரக்கு மூலம் தாங்கள் கொள்ளையடித்த கருப்பு பணத்தை எல்லாம் இவர்கள் அசையா சொத்துகளில் முதலீடு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது அமலாக்கத்துறை உதயநிதியின் பினாமிகள் 3 பேரை குறிவைத்துள்ள நிலையில் அந்த பட்டியலில் இப்போது நயன்தாராவும் அவரது கணவரான இயக்குனர் விக்னேஷ் சிவனும் இடம்பெற்றுள்ளார்கள். இவர்கள் மட்டுமின்றி ஆகாஷ் பாஸ்கரனின் டான் பிக்சர்ஸ் தயாரிக்கும் படங்களில் நடிக்கும் தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்பு, அதர்வா ஆகியோருக்கும் தற்போது பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதனால் அடுத்தடுத்து இவர்கள் எல்லாம் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டு இவர்களை தனது நிறுவன படங்களில் நடிக்க எந்த வழியில் ஆகாஷ் பாஸ்கர் பணம் கொடுத்தார் என்பது குறித்து விசாரணை அடுத்து முடுக்கிவிடப்பட்டுள்ளது. அதனால் மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று திமிராக பேசிய உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடிய சீக்கிரமே சுத்தி சுத்தி ஆப்பு வைக்கப் போகிறார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா? இந்தியா டுடே வெளியிட்ட கருத்து கணிப்பு. வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக அதிமுக பாஜக கட்சிகள் மீண்டும் கூட்டணி அமைத்துள்ளனர். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கூட்டணி வைக்காத இந்த கட்சிகள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் கைகோர்த்துள்ளார்கள். முக்கியமாக கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக கட்சிகள் தனித்தனியே போட்டியிட்டதால் அது திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பாக அமைந்தது. அப்படி இல்லை என்றால் 20 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக பாஜக கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கும். இந்த கணக்கை ஒப்பிட்டு பார்த்த பிறகுதான் நாம் பிரிந்து நிற்பது திமுகவுக்கு பலமாகி விடுகிறது. அதுவே வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதனால் தங்களுக்கிடையே இருந்த மனக்கசப்பு சலசலப்புகளை தள்ளி வைத்துவிட்டு அதிமுகவும் பாஜகவும் இணைந்திருக்கிறார்கள். என்றாலும் எதிர்பார்த்தபடி சில கட்சிகள் இந்த கூட்டணியில் இதுவரை இணையவில்லை. இப்படியான நிலையில் தற்போது இந்தியா டுடே பத்திரிகை 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்ற தற்போதைய நிலவரம் கருத்து கணிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். அந்த கணிப்பில் தற்போது தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் திமுக கூட்டணி உடையாமல் அப்படியே வலுவாக உள்ளது. கூட்டணி கட்சிகளுக்கிடையில் சலசலப்பு இருந்தாலும் கூட அந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பில்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி திமுகவை விட வலுவான கூட்டணியாக உருவானால் மட்டுமே அவர்களை வீழ்த்த முடியும். தற்போதைய நிலவரத்தை பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில் வேறு எந்த முக்கிய கட்சிகளும் இடம்பெற்றதாக தெரியவில்லை. அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வேண்டுமானால் இந்த கூட்டணி திமுக கூட்டணிக்கு பெரிய அளவில் டஃப் கொடுப்பார்கள். அதோடு நடிகர் விஜய் எந்த கூட்டணிக்கு செல்கிறார் என்று தெரியவில்லை. அதிமுக கூட்டணிக்கு வருகிறாரா இல்லை சீமானை போன்று அவரும் தனித்துதான் போட்டியிடுகிறாரா என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத செய்தியாக உள்ளது. அதனால் தற்போதைய நிலவரப்படி திமுக கூட்டணிக்கு தான் 2026 தேர்தலில் கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக இந்தியா டுடே பத்திரிகை தெரிவித்துள்ளது. என்றாலும் இது தற்போதைய நிலவரம்தான். அதிமுக பாஜக கூட்டணியில் தற்போதைக்கு தமிழக மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய தமிழகம் உள்ளிட்ட பல கட்சிகள் இடம்பெற்றுள்ள நிலையில் அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளின் நிலை என்ன என்பது இன்னும் உறுதியாகவில்லை. என்றாலும் அவர்கள் கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் வருவார்கள். அவர்கள் திமுக கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பே இல்லை. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு சென்றால் அங்கிருந்து திருமாவளவன் வெளியேறி விடுவார். அதனால் பாமகவை உள்ளே இழுத்து திமுக கூட்டணியை ஒரு நாளும் mk.stalin உடையவிடவே மாட்டார். அதனால் திமுக கூட்டணிக்கு எதிராக அதிமுக பாஜக வலுவான கூட்டணியை உருவாக்கிவிட்டால் திமுக காலியாகிவிடும். குறிப்பாக பாமகவும் தேமுதிகவும் உள்ளே வந்துவிட்டாலே திமுகவின் தோல்வி உறுதியாகிவிடும் என்பதுதான் தற்போதைய நிலவரமாக உள்ளது. அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட போவது கிட்டத்தட்ட இப்போதே உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்திய மாணவர்களுக்கு விசா ரத்தா? அமெரிக்க தூதரகம் வெளியிட்ட பரபரப்பு செய்தி. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அதிபர் ஆனதிலிருந்தே ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை கொண்டு வருகிறார். குறிப்பாக தங்களது விசா காலாவதி ஆன பிறகு அமெரிக்காவில் தலைமறைவாக வாழ்ந்து வந்த வெளிநாட்டவர்களை நாடு கடத்தினார். இந்த நடவடிக்கையால் நூற்றுக்கணக்கான இந்தியர்களும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இந்த நேரத்தில் தற்போது அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதில் அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் தங்களது படிப்பை பாதியில் நிறுத்தினாலோ அல்லது வகுப்புகளுக்கு ஒழுங்காக செல்லாமல் புறக்கணித்து வந்தாலோ அவர்களது விசா திரும்ப பெறப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி எதிர்காலத்தில் அமெரிக்கா செல்வதற்கு அவர்களுக்கு மீண்டும் விசா பெற முடியாத அளவுக்கு முழுமையான தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் தற்போது அமெரிக்காவில் 3 லட்சத்துக்கும் அதிகமான இந்திய மாணவர்கள் படித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.